ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கில்லாத சீரியலில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதா வந்து கௌதமோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வலது கால் எடுத்து வச்சு வாமா அப்படின்னு சொல்லவும் மதுமிதாவும் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமே வந்து அவங்கள குத்து விளக்கு ஏற்ற சொல்கிறாங்க. அப்போ மதுமிதா வந்து குத்து விளக்கு ஏற்றுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து மதுமிதா வந்து கௌதமோட ரூமுக்கு வரும்போது அப்போ கௌதம் சொல்கிறாங்க, மதுமிதா இந்த வீட்டை உனக்கு பிடிச்சிருக்குதா? சொல்ல போனாக்கி எல்லாரையும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி நீ இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ மதுமிதா சொல்கிறாங்க, எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, முக்கியமாக வந்து பாட்டி வந்து எனக்கு நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. சரி மதுமிதா நல்லா தூக்கமாக வருது, தூங்கலாமா அப்படிங்கும்போது அப்போ மதுமிதாவை சரி அப்படிங்கிறாங்க. சரி நீ கட்டிலே பட அப்படிங்கும்போது இல்லைங்க வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழே படுத்துக்கிட்டு அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப தூக்கமாக வருது, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே படுத்துக்க போறியா அப்படிங்கும்போது ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மதுமிதா நினைக்கிறாங்க, நேற்றுக்கு தான் தூங்க முடியாமல் ஆகி போச்சுது, இன்னைக்கு என்ன பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க படுக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கௌதம் தான் காட்டுறாங்க. கௌதம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா நல்லா கொரட்டை விட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ திரும்பவும் வந்து கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டாரா, நேற்றுக்கே வந்து இந்த பாடு படுத்துனாரு, விடிய விடிய முழிச்சிருந்தோம், இன்னைக்கு இந்த மாதிரிக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கொஞ்ச நேரமாக உட்காந்துருக்குறாங்க. அவங்க காதெல்லாம் மூடி பார்க்குறாங்க. ஆனாலும் அந்த கொரட்டை சவுண்டில் அவங்களால இருக்கவே முடியல, என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெட்ஷீட்டை எடுத்து தலையை ஃபுல்லாக அவங்க முக்காடு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு விடிய விடிய நம்மளுக்கு சிவராத்திரி தான் போலுக்கு அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து அங்கே சாமி பாட்டை பாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா கௌதம் தான் காட்டுறாங்க. கௌதம் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்குறாங்க. அங்கே மதுமிதா வந்து அவங்க சாமி பாட்டை பாடிக்கிட்டு அவங்க தலையில முக்காடை போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. என்னாச்சு மதுமிதாவுக்கு, இவ இன்னும் தூங்காமையா இருந்துகிட்டு இருக்கிறா, என்ன நடக்க தெரியலையே, என்ன சாமி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து மதுமிதா மதுமிதான்னு சொல்லி கூப்பிடவும் மதுமிதாவும் கண்ணை திறக்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நீங்க என்ன ஆச்சுது, நீங்க இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா நான் எங்க தூங்குறதுக்கு அப்படின்னு மதுமிதா மனசுல நினைக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு கொரட்டையை சவுண்டை போட்டுட்டு கிடந்தா நான் எங்க தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன மது, நான் கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறீங்க, எதுக்காக இப்ப ராத்திரி போல சாமி பாட்டு பாடிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்ப மது சொல்றாங்க, இல்லைங்க எங்க வீட்டுல எல்லாம் இதான் பழக்கம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நாங்க சாமி பாட்டுலாம் பாடிட்டு தாங்க தூங்குவோம் அப்படின்னு சொல்லவும், அப்படியா பரவாயில்லையே, அது ரொம்ப நல்ல பழக்கமா இருக்கு அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஆமா தூக்கம் வரலன்னா வேற என்ன பண்றதுக்கு, எல்லா பழக்கத்தையும் பழகிட வேண்டியதா அப்படின்னு மது வந்து மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்கிறாங்க. சரி மது உங்களுக்கு தூக்கம் வரும்போது தூங்குங்க, நான் போய் தூங்க போறேன் அப்படிங்கும்போது, ஆமா உங்க இன்ஜின் சவுண்டை ஒன்று வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மது வந்து கௌதம் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனந்து பார்த்தோம்னா கௌதம் வந்து அவங்க வந்து ஆபீஸுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க.
அப்போ அவங்க குளிச்சுக்கிட்டு டவலோட வராங்க. டவலோட நின்றுக்கிட்டு அவங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்கவும் கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே வந்து மது வந்துருதாங்க. ஐயையோ டவலோட அவர் நிற்கிறாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மது வந்து கண்ணை மூடவும் மது வந்து கண்ணை மூடுறதை பார்த்துட்டு கௌதம் அங்கேயும் இங்கேயுமா ஓடுறாங்க. மன்னிச்சிடுங்க, நீங்கள் ரூமில் இப்படி டவலோட இருக்கிறத நான் கவனிக்கல, கவனிக்காம நான் ரூமுக்குள்ளே வந்துட்டேன், நான் மன்னிச்சிடுங்க அப்படின்னு மது சொல்லிட்டு அங்கேருந்து மது வந்து ஒரு ஓட்டத்தை பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து மதுவை தான் காட்டுறாங்க. மது வந்து கௌதம் பார்த்ததே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கௌதம் வெக்கத்தோட இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம டவலோட நம்ம பார்த்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெக்கத்தோட இருக்கும்போது சரிங்க சாப்பிட வாங்க அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு கௌதமும் சாப்பிட்றதுக்காக உட்காருதாங்க. அப்போ வந்து மது வந்து இட்லி வச்சு கொடுக்குறாங்க. இதை வந்து கௌதம் வந்து ரொம்பவே ரசித்து ருசித்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து மது நினைக்கிறாங்க, கௌதம் வந்து சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, சொல்ல போனாக்க அவர் சாப்பிட்றத பார்க்கும்போது நம்மளுக்கே பசி எடுத்துரும் போலுக்கு, சாப்பாட்டு பிரியராக இருக்கிறாரு, சாப்பாடு எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மது வந்து கௌதம் சாப்பிட்றதையே அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கௌதம் பார்க்குறாங்க, என்ன மது என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லைங்க இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரொமோ ரொம்பவே ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி.